வரலாற்று சிறப்புமிக்க அசோக சக்கர சிங்கம் சிலை கோவையில் திறக்கப்பட்டுள்ளது. கோவை மாநகரம் முழுவதும் போக்குவரத்தை சீரமைக்கும் முயற்சியின் ஒரு பகுதியாக மாவட்ட நிர்வாகம், மாநகராட்சி மற்றும் காவல்துறை இணைந்து பல்வேறு இடங்களில் கலை நயமிக்க சிலைகளை நிறுவி வருகின்றன. இதன் தொடர்ச்சியாக கோவை உக்கடம் பேருந்து நிலையம் அருகே உள்ள தீவுத்திடலில் இந்தியாவிலேயே முதன்முறையாக அசோக சக்கரம் சிங்கம் தலை கொண்ட கம்பீரமான சிலை திறந்து வைக்கப்பட்டது. இந்த வரலாற்று சிறப்புமிக்க நிகழ்வில் கோவை மாநகராட்சி ஆணையாளர் சிவகுரு பிரபாகரன், மாவட்ட ஆட்சியர் பவன்குமார், காவல் ஆணையர் சரவணசுந்தர் ஆகியோர் இணைந்து சிலையை திறந்து வைத்தனர். நாட்டின் ஒற்றுமை மற்றும் பெருமையை பறைசாற்றும் இந்த சிலை திறப்பு விழாவில் நமது பாரம்பரிய கலைகளின் சிறப்பை எடுத்துரைக்கும் வகையில் பரதநாட்டியம், கதகளி மற்றும் புனித சிறப்பு நிகழ்ச்சிகள் அரங்கேற்றப்பட்டன. இந்த கலை நிகழ்ச்சிகள் பார்வையாளர்களின் கண்களுக்கு விருந்தளித்ததுடன் தேசிய ஒருமைப்பாட்டின் முக்கியத்துவத்தையும் உணர்த்தியது. கோவை மாநகரின் அடையாளமாக உயர்ந்து நிற்கும் இந்த அசோக சக்கர சிங்கம் சிலை நகரின் அழகுக்கு மேலும் மெருகூட்டுவதுடன் பொதுமக்களிடையே தேசிய பற்றையும் பெருமிதத்தையும் வளர்க்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த சிலை திறப்பு விழாவில் அரசு அதிகாரிகள், பொதுமக்கள் மற்றும் பல்வேறு அமைப்புகளின் பிரதிநிதிகள் கலந்து கொண்டனர்.
எம்பளத்தையே வந்து ஒரு சிறப்பான ஒரு விஷயமா பண்ணணுங்கிறதுக்காக முக்கியமாக வந்து அதிக ஸ்பேஸ் இருக்க ஒரு இடத்துல இதை பண்ணோம்னா தான் நம்ம நாட்டோட சிறப்பம்சம் தெரியுங்கிறதுக்காக இவ்வளோ பெரிய ஸ்பேஸ் இப்போ தான் கிடைச்சிது நமக்கு. ஸோ அதனால் இதை பண்ணோம். இது வந்து சார் இவர் தான் இதோட ஸ்பான்சரு. இந்த விஷயத்தை வந்து நாங்கள் கமிஷனர்கிட்டையும் கலெக்டர்கிட்டையும் பர்மிஷன் வாங்கி beautification of smart city projects இதை பண்ணியிருக்கோம்.
எவ்வளோ ஹைட்டுங்க இது?
இது வந்து கரெக்டாக 15 ஃபீட் வருங்க. 14.5 to 15.5 feet வரும். இதோட வெயிட் கிட்டத்தட்ட ஒரு 1.5 டன்ஸ் இருக்கும். ஸோ அதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த ஒரு எம்பளத்தை மட்டும் தனியாக முக்கியத்துவம் கொடுத்து பண்ணியிருக்கோம்.
என்ன மெட்டீரியல் இது?
இது ரெசின்ல பண்ணியிருக்கோம்.
பராமரிப்பெல்லாம் யாரு?
பராமரிப்புலாம் ஆர்கோல்டு தான். மெயின்டெனன்ஸ் வந்து ஸ்பான்சர் அண்ட் மெயின்டெனன்ஸ் வந்து ஆர்கோல்டு அண்ணங்கிட்ட.
யார் வந்து ஓபன் பண்ணாங்க?
சாரி, இது வந்து கமிஷனர், கார்பரேஷன் கமிஷனர் சார் வந்தார், மிஸ்டர் சிவகுரு சார் வந்து ஓப்பன் பண்ணாரு.
யார் வந்து ஓபன் பண்ணாங்க?
ஸோ இன்னும்
இந்த மாதிரி ஸ்டாச்சு கோயம்புத்தூர்ல எவ்வளவு பண்ணியிருக்கீங்க? அது எந்த அளவுக்கு மெயின்டைன் பண்ணிட்டு இருக்கீங்க? வேற என்னென்ன பிளான் வச்சிருக்கீங்க?
இது 8 ஸ்டாச்சு இப்போ வரைக்கும். இன்னும் 5 to 6 statues இன்னும் பண்ண வேண்டியது இருக்கு. ஸோ எல்லாமே அந்தந்த கிளைண்ட்ஸ், அந்தந்த ஸ்பான்சர்ஸ் தான் இந்த மெயின்டெனன்ஸ் பார்த்துக்கிறாங்க. நாங்களும் எங்களோட மெயின்டெனன்ஸ் எங்களோட சைட்லேருந்து சப்போர்ட்டும் இருக்குது அது மெயின்டைன் பண்ணுறதுல. ஸோ இப்போ வரைக்கும் பண்ண ஸ்டாச்சூஸ் எல்லாமே வெல் மெயின்டைன்டு, எல்லாமே லைட்டிங்கோட எல்லாமே ப்ராப்பராக இருக்குது.
ஓகேண்ணா, thank you.
Thank you.